எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் robo shankar பேசுகிறேன். இந்தியாவோட எல்லாருடைய மனசையுமே வந்து அப்படி உருக்குலைய வச்சிருச்சு. இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது பார்க்கும்போது, கேட்கும்போது. நான் எப்பயுமே சொல்கிறது, நம்மளுடைய எல்லைச்சாமி, நம்மை காக்கின்ற எல்லைச்சாமி அவங்க தான். நம்ம இங்கே இந்த நிமிஷம் இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக இருக்கோம்னா அதுக்கு காரணம் அவங்க தான். அப்பேற்பட்ட எல்லைச்சாமிகள் எல்லாருமே இப்படி ஒரு தாக்குதலில் இறந்துருக்காங்க அப்படின்றப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப பெருமையாக இருக்குது, அதே சமயம் கஷ்டமாக இருக்குது. பட் இனிமேலும் தமிழக இராணுவ வீரர்கள் எந்த இடத்துலையும் அந்த மாதிரியான ஒரு அசம்பாவிதம் நடக்கவே கூட, தமிழகம் மட்டுமில்லை இந்தியாவில் எந்த இராணுவ வீரனும் இனி வந்து அந்த மாதிரி ஒரு அசம்பாவிதமே நடக்கவே கூடாது. அதுக்கு நாங்கள் வந்து கடவுளை பிரார்த்திச்சுக்கிறோம். அது ஹிந்துவாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், கிறிஸ்டினாக இருக்கட்டும், எல்லாருமே ஒன்று சேர்ந்து பிரார்த்திக்கிறோம். ஏன்னா நீங்கள் தான் எங்களுக்கு கடவுள், எங்களை காக்கிற எல்லைச்சாமி நீங்கள் தான். ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாயிருச்சு. எனக்கு தெரிஞ்சு எனக்கு என்னால் முடிந்த, நான் ஒரு சாதாரண கலைஞன் தான், என்னால் முடிஞ்ச ஒரு தொகை நம் தமிழக வீரர்களை இழந்து வாடும் அந்த குடும்பத்திற்கு தலா ஒரு லட்ச ரூபாய் நான் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். இது மாதிரி எல்லாருமே கொடுத்தீங்கன்னா அவங்களால முடிஞ்சதை, அவங்க சந்தோஷமாக இருந்தால் நம்ம லைஃப்லாம் சந்தோஷமாக இருக்கும். அது என்னால் முடிஞ்சது நான் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். அந்த குடும்பத்திற்கு என்னுடைய ஆழ்ந்த ஆழ் அனுதாபங்கள் அண்ட் சல்யூட், அந்த ஃபேமிலிக்கே சல்யூட். ஜெய்ஹிந்த்.